பத்தாம் வகுப்பு அலகு ஒன்றில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். ஏ ஒன்று ரெண்டு மூணு மற்றும் பி எக்ஸ்எக்ஸ் என்பது பத்தை விட சிறிய பகா எண் எனில் ஏ கார்ட்டீசியன் பெருக்கல் பி மற்றும் பி கார்ட்டீசியன் பெருக்கல் ஏ ஆகியவற்றை காண்க. இதில் வந்து கார்ட்டீசியன் பெருக்கலை பற்றி கேட்டிருக்காங்க. கார்ட்டீசியன் பெருக்கல் போடுறதுக்கு நம்பர்ஸ்லாம் வந்து பட்டியல் முறையில் இருக்கணும். இங்கே ஏங்கிறது வந்து பட்டியல் முறையில் இருக்குது, பிங்கிறது வந்து பட்டியல் முறையில் இல்லை. ஏ வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. பி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து பத்தை விட சிறிய பகா எண். பகா எண்ங்கிறது வந்து ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும் வகுபடுற எண் பகா எண். ஒன்று வந்து பகு எண்லேயும் வராது, பகா எண்லேயும் வராது. இப்போ பகா எண் வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டு வந்து ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும், அதனால ரெண்டு எடுத்துக்கிறோம். அடுத்து மூணு, மூணு வரும், ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படும். அடுத்து நாலு, அடுத்து நாலு நாலு வந்து வராது, ஏன்னா அது ரெண்டால் வகுப்பட்டுரும். அடுத்து அஞ்சு, அஞ்சு வந்து ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும். அடுத்து ஆறு வந்து ரெண்டாலையும் வகுப்படும், மூணாலையும் வகுப்படும், அதனால் அது கிடையாது. அடுத்து ஏழு வரும், ஏழு ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும்தான் வகுப்படும். அடுத்து எட்டு வந்து ரெண்டாலையும் வகுப்படும், நாலாலையும் வகுப்படும், அதனால் கிடையாது. ஒம்பது வந்து மூணாலையும் வகுப்படும், அதனால் அது கிடையாது. இது மட்டும்தான் பி. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் பி. இப்போ ஏ இன்ட்டு பிக்கு கார்ட்டீசியன் பெருக்கல் போட போகிறோம். இப்போ ஏவோட ஏவோட ரெண்டு, அடுத்து ஏவோட அஞ்சு, அடுத்து ஏழு அப்படி போட்டு அடுத்து ரெண்டோட ரெண்டு, ரெண்டோட மூணு, ரெண்டோட அஞ்சு, ரெண்டோட ஏழு. இதுதான் இதோட உறவு முறை கார்ட்டீசியன் பெருக்கல். ஒன்றை வச்சு போட்டாச்சா? அடுத்து வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு, ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு இன்ட்டு ஏழு. அடுத்து மூணை வச்சு போடணும். மூணு இன்ட்டு ரெண்டு, மூணு இன்ட்டு மூணு, மூணு இன்ட்டு அஞ்சு, மூணு இன்ட்டு ஏழு. டிகிரி கிளாஸ் பண்ணியாச்சு. அடுத்து பி இன்ட்டு ஏ மாத் மாற்றி போடணும். இப்போ இங்கே இருக்கிறது இந்த சைடு வந்துடும், இங்கே இருக்கிறது இந்த சைடு போயிடும். வாங்க போடலாம். ரெண்டு இன்ட்டு ஒன்று, ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு, அடுத்து மூணு இன்ட்டு ஒன்று, மூணு இன்ட்டு ரெண்டு, மூணு இன்ட்டு மூணு. இங்கேயும் அது மாதிரி தான் இந்த உறவு முறைகளை அப்படி வச்சு போட வேண்டியதான். அடுத்து மூணை வச்சு, அடுத்து அஞ்சை வச்சு போடணும், அடுத்து ஏழு வச்சு போடணும். இப்போ நம்ம மூணை வச்சு போட்டாச்சு, அடுத்து அஞ்சை வச்சு போட வேண்டியதுதான்.
அடுத்து ஏழு. அவ்வளோதான், நமக்கு ஆன்சர் வந்துருச்சு. ஏ கிராஸ் பிக்கும் பி கிராஸ் ஏவும் கார்ட்டீசியன் பெருக்கல் வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. புக் பேக் ஆன்சர் பார்ப்போம். நீங்களே செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆன்சர் வந்து கரெக்டாக தான் நமக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.